என் அன்பார்ந்தவர்களே, திருக்குறளை படிக்கணும் அப்படின்னா நிர்பந்தம் காரணமாக படிக்கக்கூடாது. எனக்கு அதனால் ஒரு பெனிஃபிட் இருக்கும்னு தெரிஞ்சானே போய் படிப்பாங்க. இப்போ எப்படி திருக்குறள் பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுத்தாங்க, எனக்கு எப்படி சொல்லிக் கொடுத்தாங்க அப்படின்னா, தமிழ் பாட புத்தகத்தில் ஒரு அதிகாரம் 2 அதிகாரம் இருக்கும். அந்த 10 குறளையும் படிக்கணும். அதுக்கு பொருளை நான் புரிஞ்சுக்கணும். ஒரு கேள்வி இருக்கும், அந்த கேள்விக்கு சரியான பதில் எழுதணும். அந்த பதிலுக்கு ஒரு மார்க்கு போடுவாங்க. மற்ற மார்க்கோடு சேர்ந்து நான் இதையும் சேர்ந்தேன்னா நான் பாஸ் பண்ணிவிடுவேன். இதுதான். அந்த திருக்குறள் அதிகாரத்தை படிக்கலைன்னா எனக்கு மார்க் வராது, ஃபெயில் ஆகிடும். இந்த நிர்பந்தம் காரணமாகத்தான் திருக்குறளை அட்லீஸ்ட் நான் படித்தேன். ஆனால் ஒரு புத்தகத்தையோ அல்லது ஒரு திருக்குறளையோ நான் விரும்பி படிக்கணும்னா அதனால் எனக்கு என்ன பெனிஃபிட்டு, அந்த பெனிஃபிட்டுக்காக நான் போயிட்டு அதை படிப்பேன். ஒரு கடையில் எனக்கு தேவையான ஒரு பொருள் இருக்குன்னா யாருமே சொல்ல வேணாம், நானாக போய் அந்த பொருளை வாங்குவேன். அது போன்ற ஒரு பொக்கிஷம் இருக்குது திருக்குறளில். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருக்குறள் 623, இடுக்கண் அழியாமை என்ற அதிகாரத்திலிருந்து. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். சேயோன் அவர்களுடைய பொருள், துன்பம் வரும்பொழுது அதற்காக வருத்தப்பட்டு மனம் கலங்காதவர்கள் அந்த துன்பத்திற்கே துன்பத்தை உண்டாக்கி வென்று விடுவார்கள். ஒருத்தர் நமக்கு தப்பு பண்ணுறாருன்னா அதனால் நமக்கு துன்பம் வருது. யார் தப்பு பண்ணுறாங்களோ அவங்களுக்கே துன்பத்தை கொடுத்துட்டோம்னா அடுத்த மாதிரி துன்பம் கொடுக்க மாட்டாங்களா இல்லையா? சரி சார், இது மாதிரி யாருன்னா நடந்திருக்காங்களன்னா ஒரு கதை சொல்ல போகிறேன், உண்மை கதை. கதை மூலமாக நம்ம குழந்தைகளுக்கு திருக்குறள் போன்ற நூல்களை படிக்க வைக்கணும். கிரீஷ் சர்மா என்ற ஒருத்தர், அவர் 7 முறை இந்தியாவுடைய பேட்மிண்டன் சாம்பியன். என்ன பெரிய விஷயம்னு கேட்பீங்க. அவருடைய கதை தான் மிக மிக முக்கியமான உண்மை கதை. அவருக்கு சின்ன வயசுலேருந்தே என்ன ஆசை அப்படின்னா, இராணுவத்தில் சேரணும், அந்த இராணுவ உடையில் இந்தியாவுடைய ஃப்ளாக் இருக்கணும், அதுதான் அவர் ஆசை. ஆனால் சிறு வயதில் அவங்க அப்பாவோட அவங்க தாத்தா ஊருக்கு போகிறார். அவங்க அப்பா ஒரு ரயில்வே எம்ப்ளாயி. போகிற வழியில் ஒரு ரயில்வே கிராசிங்கை கிராஸ் பண்ணுறாங்க. ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி இவருடைய வலது கால் துண்டிச்சு போடுது. எல்லாமே இருண்டு போச்சு, பெரிய துன்பம் வந்துடுச்சு. தன்னுடைய கனவை எப்படி நனவாக்கப் போகிறோம்? இவங்க இருந்தது ராஜஸ்தானில் ராஜ்கோட்டில். சில ஆண்டுகள் கழித்து இந்த குடும்பம் அப்படியே குஜராத்துக்கு போயிடுறாங்க. அந்த ஊரில் இவங்க அண்ணனோட ஒரு நாள் ரோட்டில் போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு இன்டோர் ஸ்டேடியம் பார்க்குறாரு. அது உள்ளே பார்க்கும்பொழுது ஒருத்தர் நிறைய பேர் பேட்மிண்டன் விளையாடிட்டு இருக்காங்க. உடனே இவருக்கு ஆர்வம் வருது, நான் ஏன் பேட்மிண்டன் கற்றுக்கூடாது?
ஆனால் அந்த கோச் இவரை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு கால் தான் இருக்குது. அப்புறம் இன்னொரு கோச்சு இவரை நான் உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரே காலில் இருக்கக்கூடிய அந்த கிரீஷ் சர்மாக்கு பேட்மிண்டன் சொல்லிக் கொடுக்குறாங்க. 15 ஆண்டுகள் அதில் விளையாடுறாரு. நல்ல சாம்பியன்ஷிப்லாம் வாங்குறாரு. அப்போ அவருக்கு பேரா ஏஷியன் கேம்ஸ் கலந்துக்கணும்னு ஆசையாக இருக்குது. பேரானா மாற்றுத்திறனாளிகளுக்காக உண்டான ஒரு கேம்ஸ். சரி, அதிலே கலந்துக்கலாம் அப்படின்ட்டு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரே காலோட ஆடக்கூடாது, வீல் சேரை வச்சுட்டு தான் ஆடணும். இவருக்கு பழக்கம் ஒரு காலோட ஆடி பழக்கம், வீல் சேரில் போய் பழக்கம் கிடையாது. சரி, அதுவும் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு விடாமுயற்சி காரணமாக எங்கே போகிறது வீல் சேர் இருக்குது. ஒரு பெரிய பணக்காரர் வந்து ஒரு வீல் சேரை டொனேட் பண்ணுறார். ஸ்போர்ட்ஸ் விளையாடக்கூடிய வீல் சேர். வீல் சேர் வந்துடுச்சு. ஆனால் எந்த ஒரு பேட்மிண்டன் கோர்ட்லேயும் இவருக்கு சான்ஸ் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா அந்த பேட்மிண்டன் கோர்ட்டுடைய ஃப்ளோர் எல்லாம் போயிடும், ஸ்பாயில் ஆகிடும். அப்புறம் ஒரு பேட்மிண்டன் கோர்ட் ஓனரு, சரி உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், வாங்க விளையாடுங்க. அங்கே இன்னொரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனைன்னா, இந்த வீல் சேரில் டாக்ஸியில் எடுத்துகிட்டு போனோமா இல்லையா, டாக்ஸிக்காரங்கெல்லாம் என் டிக்கியில் போட்டோம்னா டிக்கி போயிடும். அப்போ கூட ஒரு டாக்ஸி டிரைவர், வாங்க என் வண்டியில் நான் கொண்டு போய் விட்றேன், போய் விளையாடுறாரு. 2008 பெங்களூரில் நடந்த பேரா ஏஷியன் கேம்ஸில் 2 கோல்டு மெடல் வாங்குறாரு. ஒரு நாளைக்கு 6 மணி நேரத்தில் 8 மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுவாராம். எதற்காக இந்த கதையை நான் சொல்கிறேன்னா, அவருக்கு எவ்வளோ துன்பங்கள் வந்துச்சு பாருங்கள். அந்த துன்பங்களுக்கெல்லாம் துன்பம் கொடுக்குறாரு அவர், விரட்டி அடிக்கிறாரு. இந்த கதையை எடுத்து சொல்லுங்கள் குழந்தைகள்கிட்ட. இது மாதிரி உங்களுக்கு சேலஞ்சஸ் எல்லாம் வரும். அந்த சேலஞ்சஸை மனத்திண்மை மூலமாக உங்களால் வெற்றி பெற முடியும். மீண்டும் அந்த திருக்குறள், இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். துன்பம் வரும்பொழுது அதற்காக வருத்தப்பட்டு மனம் கலங்காதவர்கள் அந்த துன்பத்திற்கு துன்பத்தை உண்டாக்கி வென்று விடுவார்கள். குழந்தைகளை இது மாதிரி சொல்லி வளங்க. கதைகள் தான் முக்கியம். Story telling is a very important aspect of personality development. நல்ல கதைகளை சொல்லணும். அந்த கதைகள் இருக்கக்கூடிய திருக்குறளை எடுத்து சொல்லணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள். இமீடியட்டாக இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் வரும்பொழுது மேலே ஒரு நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ஃபோன் பண்ண வேணாம். அதில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கோ அல்லது குழப்பங்களுக்கோ என்னால் முடிஞ்ச பதில் நான் சொல்கிறேன். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.